இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. மலேசியாவில் உயிரிழந்த இலங்கை இளைஞர். பிரான்ஸ் ஒலிம்பிக்கில் ஈழத்தமிழருக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு. இலங்கை மக்களுக்கு சுகாதார அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. ராகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வீதி தடையை பயன்படுத்தி வாகனங்களை சோதனை செய்த போது போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் ராகம வல்பொல பட்டலந்த பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சோதனைக்குட்படுத்திய காரில் நூற்றி இரண்டு கிராம் தொள்ளாயிரத்தி நாற்பது மில்லி கிராம் ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நாற்பத்தி ஐந்து வயதுடைய ரொசான் என போலீசார் தெரிவித்தனர். இவர் ராகம கெண்டலியத்த பிரதேசத்தை சேர்ந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாவிற்கும் அதிகம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தொழில் நிமித்தமாக மலேசியாவுக்கு சென்ற நிலையில் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்திருந்த மஸ்கெலியா பகுதியைச் சேர்ந்த இளைஞரின் உடலானது நேற்றிரவு பதினோரு மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டது. மஸ்கெலியா மொடிங்கேம் தோட்டத்தை சேர்ந்த ராஜகுமார் டேவிட்சன் என்ற இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் ஒன்றரை வருடங்களுக்கு முன்பாக தொழில் வேலைவாய்ப்புக்காக மலேசியா சென்றுள்ளார். இளைஞர் கோலாலம்பூரில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றில் பணியாற்றி வந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கொதிகலன் ஒன்று எதிர்பாராத விதமாக அவர் மீது விழுந்து வீழ்ந்துள்ளது. இதனால் படுகாயமடைந்த இளைஞர் சிகிச்சைக்காக கோலாலம்பூரில் அமைந்துள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு தொடர்ச்சியான சிகிச்சை இடம்பெற்று வந்த நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தமக்கு அறிவிக்கப்பட்டதாக அவரது உறவினர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதையடுத்து உயிரிழந்த இளைஞரின் சடலத்தை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் நேற்று இரவு கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் சடலம் இன்று காலை பிரேத பரிசோதனைக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக உறவினர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். கிரீஸ் நாட்டிலிருந்து பாரிஸ் மர்சை துறைமுக நகருக்கு கொண்டு செல்லப்பட்ட ஒலிம்பிக் தீபத்திற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கிரீஸிலிருந்து ஒலிம்பிக் தீபம் பிரான்ஸ் ஒலிம்பிக் ஒருங்கிணைப்பு குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து பில்லம் என்ற பாரம்பரியமிக்க மூன்று அடுக்கு பாய்மர படகு மூலமாக பிரான்சுக்கு கொண்டு செல்லப்பட்டது. பன்னிரண்டு நாட்கள் கடல் பயணத்திற்கு பிறகு ஒலிம்பிக் தீபம் பிரான்சின் மார்சை நகரை சென்றடைந்தது. அதனையடுத்து பிரான்ஸ் முழுவதும் ஒலிம்பிக் தீப்பந்தத்தின் நீண்ட அஞ்சலோட்ட சுற்றுப்பயணம் இடம்பெற்று வரும் நிலையில் பாரிஸில் ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் வாய்ப்பு தர்சன் செல்வராஜா என்ற ஈழத்தமிழருக்கு கிடைத்துள்ளது. இவர் கடந்த வருடம் பாரிஸ் நகரில் சிறந்த பான் தயாரிப்பில் முதலிடம் பெற்றதோடு பிரான்ஸ் ஜனாதிபதியில் வசிப்பிடமாகிய எலிசே மாளிகைக்கு பான் விநியோகம் செய்யும் பெருமையையும் பெற்றுள்ளார். இவ்வாறான நிலையிலேயே இவருக்கு இம்முறை ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் அரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. இலங்கையில் நாற்பத்தி ஆறு சதவீத பெண்களும் பத்து சதவீத பாடசாலை மாணவர்களும் உடல் பருமனுடன் இருப்பதாக சுகாதார அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
குறித்த தகவலை சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு சுகாதாரம் தொடர்பான விடயங்கள் குறித்து விளக்கம் அளிக்கும் விரிவுரையின் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் எண்பத்தி ஒன்பது சதவீதமான மரணங்கள் புற்றுநோய், இதய நோய், நுரையீரல் நோய் மற்றும் நீரிழிவு போன்ற தொற்றா நோய்களால் ஏற்படுகிறது. இதில் பெரும்பாலான இலங்கையர்கள் இதய நோய் மற்றும் பக்கவாதம் காரணமாக உயிரிழந்துள்ளனர். வருடாந்தம் சுமார் அறுபதாயிரம் இலங்கையர்கள் பக்கவாதத்தால் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் கடந்த வருடம் நான்காயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை தொற்றாத நோய்களுக்கு உடல் பருமன் ஒரு முக்கிய காரணியாக இருப்பதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித மகிபால குறிப்பிட்டுள்ளார்.